கோபம் என்பது ஒரு மனித இயல்பான உணர்வாக இருந்தாலும், அதை எவ்வாறு வெளிப்படுத்துகிறோம் என்பது வாழ்க்கையின் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கலாம். சில ராசிக்காரர்கள் இயல்பாகவே கோபம் அதிகம் கொள்வார்கள், ஆனால் சிலர் உள்ளுக்குள் கொண்டிருப்பார்கள். இவை அவர்களின் உறவுகள், வேலை, தொழில் மற்றும் உடல் நலத்தையும் பாதிக்கக்கூடும். 1. மேஷம், ஆவேசமான கோபம். குணநலன். உடனடி கோபம் வரும், ஆனால் விரைவாக அடங்கிவிடுவார்கள். எதையும் உடனே முடிக்க வேண்டும் என்று நினைப்பார்கள், ஆனால் தாமதமானால் கோபப்படுவார்கள். நேர்மையானவர்கள், ஆனால் கோபத்தால் வார்த்தைகளை கவனிக்காமல் பேசுவார்கள். பாதிப்பு. வேலைப்பளு அதிகமானால் மன அழுத்தத்தால் வெடித்து விடுவார்கள். உறவுகளில் விரிசல் ஏற்படும், நண்பர்களிடம் கூட சண்டை அடிக்க வாய்ப்பு. கோபத்தில் எடுத்த முடிவுகள் பிறகு அவர்களுக்கே தொல்லையாக இருக்கும். தீர்வு. முக்கிய முடிவுகளை உடனே எடுக்காமல் ஒரு நாள் காத்திருந்து எடுப்பது நல்லது. தினமும் யோகா, தியானம் செய்வது அமைதியை தரும். 2. விருச்சிகம், பழிவாங்கும் கோபம். குணநலன். உடனே கோபம் கொள்வதில்லை, ஆனால் உள்ளுக்குள் வைத்துக் கொண்டு பழிவாங்க நினைப்பார்கள். எவரும் தங்களை ஏமாற்றினால் அதற்கு பதிலடி கொடுக்க திட்டமிடுவார்கள். உணர்ச்சி மிகுந்தவர்கள், ஆனால் ஒருமுறை கோபம் வந்தால் சமாளிக்க கடினம். பாதிப்பு. பழிவாங்கும் எண்ணம் குடும்ப உறவுகளையும் நண்பர்களையும் பிரிக்கலாம். தங்களையே அதிகமான மன அழுத்தத்துக்கு உள்ளாக்குவார்கள். கோபம் காரணமாக நல்ல வாய்ப்புகளை இழக்கக்கூடும். தீர்வு. அனாவசியமான விஷயங்களை மனதில் வைத்து சிந்திக்காமல் விடுவது நல்லது. பாசிட்டிவ் ஆட்டிட்யூட் வளர்க்க தியானம் பயனளிக்கும். 3. சிம்மம், பெருமை நிறைந்த கோபம். குணநலன். பெருமை அதிகம், அதிகாரம் பிடித்த ராசி. யாராவது இவர்களை எதிர்த்தால் கோபம் கொள்வார்கள். ஒருமுறை கோபித்தால் யாரையும் மன்னிக்க மாட்டார்கள். பாதிப்பு. வேலை மற்றும் தொழிலில் குழப்பங்கள் ஏற்படுத்தலாம். குடும்ப உறவுகளில் தகராறு, இணைவர்களுடன் பிரச்சனை ஏற்படும். கோபத்தின் காரணமாக நெருக்கமான உறவுகளை இழக்கக்கூடும். தீர்வு. நெகிழ்வுத்தன்மை வளர்த்துக் கொள்ளுதல். குழு வேலை முக்கியம், தனி மனிதமாக செயல்படுவதால் பிரச்சனை வரும். 4. மகரம், உள்ளுக்குள் கொண்டிருக்கும் கோபம். குணநலன்.
வெளியில் அமைதியாக இருப்பார்கள், ஆனால் உள்ளுக்குள் கோபம் கொண்டிருப்பார்கள். யாராவது தங்களை குறைத்துக் கூறினால் அதை மறக்க மாட்டார்கள். கோபத்தை வெளிப்படுத்தாமல் மனதிற்குள் வைத்துக் கொள்வார்கள். பாதிப்பு: மன அழுத்தம் அதிகரிக்கும், உடல் நல பிரச்சனைகள் வரும், அதிக இரத்த அழுத்தம், டென்ஷன். உறவுகளில் மனம் விட்டு பேச மாட்டார்கள், இதனால் ஒருவிதமான தூரம் உருவாகும். வேலைவாய்ப்பிலும் கோபத்தால் வாய்ப்புகளை இழக்கக்கூடும். தீர்வு: கோபத்தை வெளிப்படுத்த பழக வேண்டும். உள்ளுக்குள் வைத்துக் கொள்வது மன அழுத்தத்தை அதிகப்படுத்தும். நல்ல நண்பர்களுடன் உணர்வுகளை பகிர்ந்து கொள்ள பழக வேண்டும். 5. கடகம், உணர்ச்சிகரமான கோபம். குணநலன்: எளிதில் உணர்ச்சி வசப்படுவார்கள். ஒருவேளை எவரும் தங்களை மதிக்காமல் நடந்தால் உடனே கோபம் கொள்வார்கள். மிகுந்த அன்பும் எதிலும் மனம் விட்டு ஈடுபடும் தன்மை இருக்கும். பாதிப்பு: குடும்ப உறவுகளில் தகராறு, உடனடியாக மனநிலை மாறும். உறவுகளை இழக்கக்கூடும், ஏனெனில் அவர்கள் நெருக்கமானவர்களிடமும் கோபப்படுவார்கள். எந்த ஒரு விஷயத்திலும் தொட்டதும் பிடித்ததும் என முடிவு செய்து விடுவார்கள். தீர்வு: உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த தியானம் மற்றும் புத்தக வாசிப்பு பயனளிக்கும். எதையும் ஆழமாக யோசித்து முடிவு எடுக்க வேண்டும். கோபத்தால் வாழ்க்கையை பாதிக்காமல் இருக்க என்ன செய்யலாம்? 1. தியானம் மற்றும் யோகா மனதை அமைதியாக வைத்துக் கொள்ள உதவும். 2. நண்பர்கள், குடும்பத்தினருடன் உரையாடல், கோபத்தை வெளிப்படுத்துதல் நலம். 3. புதிய பழக்கங்கள், புத்தக வாசிப்பு, சுயமுன்னேற்ற பயிற்சிகள் மனதை மாற்ற உதவும். 4. கோபம் வந்தவுடன் பதிலடி கொடுக்காமல் 10 வினாடிகள் நிதானமாக இருப்பது, உடனடி முடிவுகள் தவிர்க்கலாம்.